தேவனுடைய வார்த்தையை அறியாதவராக இருந்தால் நீங்கள் எப்பொழுதும் தேவனுடைய சித்தத்தை அறியாதவர்களாக இருப்பீர்கள். பொதுவாகவே வேதாகம கல்லூரி படிக்க வரும்போது பாத்தீங்க அப்படின்னா, அதாவது வேதாகம கல்லூரி வேதாக வார்த்தைகளை படிக்கிறதுக்கு அப்படின்னு நம்ம கவனிக்கும் போது இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல அதாவது நேரம் எடுத்து வேதத்தை படிக்கிறதுக்கு தங்களை அர்ப்பணிக்கிறவங்க மிக மிக குறைவு. சோ நம்ம வந்து பல காரியங்களுக்கு நம்ம முக்கியத்துவம் தருவோம். ஆனா வேதத்தை படிக்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுன்றது வந்து மிகவும் குறைவான நபர்கள் தான் என்ன செய்யறாங்க அப்படின்னா, இன்னைக்கு 100% கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அதுல ஒரு 15% தான் பாத்தீங்கன்னா வேதத்தை தெளிவாக படிக்க வேண்டும், வசனத்தை ஆராயணுன்ற மனநிலையில உள்ளவங்க. சோ இந்த கோட்டை நம்ம கவனிக்கும் போது மிக ஒரு ஆழமான ஒரு கருத்து அது கொண்டிருக்குது. நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கையில நாம அடிக்கடி பயன்படுத்துற ஒரு வார்த்தை என்னன்னா, தேவ சித்தத்தின்படி வாழணும், தேவ சித்தத்தின்படி நடக்கணும், தேவ சித்தத்தின்படி செய்யணும். நம்ம கிட்ட மத்தவங்களும் இதை சொல்லியிருக்காங்க, நாமளும் மத்தவங்களுக்கு இதை சொல்லியிருக்கோம், தேவனுடைய சித்தத்தின்படி நடக்கணும், தேவனுடைய சித்தத்தின்படி வாழணும்னு சொல்லி. அப்ப தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்வது எப்படி அப்படின்னு சொல்லி நம்ம கவனிக்கும் போது அதுக்கு பல நேரங்கள்ல பதிலை தேடி நம்ம அலைஞ்சிருப்போம். தேவனுடைய சித்தத்தை நான் எப்படி அறிஞ்சு கொள்றது பிரதர், தேவனுடைய சித்தத்தை நான் எப்படி அறிஞ்சு கொள்றது பாஸ்டர், தேவனுடைய சித்தத்தை எப்படி நான் அறிஞ்சு கொள்றது சகோதரனே அப்படின்னு சொல்லி பல இடங்கள்ல நம்ம தேவனுடைய வார்த்தை, அதாவது தேவனுடைய சித்தத்தை கேட்டு போயிருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு, நிறைய பேர் போயிருக்கிறார். ஆனா தெளிவாக நம்ம இந்த கோட்டை நல்லா கவனிங்க. நீங்கள் தேவனுடைய வார்த்தையை அறியாதவராக இருந்தால் நீங்கள் எப்பொழுதும் தேவனுடைய சித்தத்தை அறியாதவர்களாக இருப்பீர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்ளணும் அப்படின்னா பைபிளை படிக்கணும். தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் வேதத்தை கையில எடுக்க வேண்டும். பாருங்க அன்பானவர்களே, வேத வசனம் தான் பாத்தீங்க அப்படின்னா சுவிசேஷத்தின் அடிப்படை. வேத வசனம் தான் பாத்தீங்கன்னா சபைக்கு அஸ்திபாரம். வேத வசனம் தான் பாத்தீங்க அப்படின்னா பரிசுத்த வாழ்க்கையின் அடிப்படை. அப்ப வேத வசனமே இல்லாத ஒரு இடத்துல பரிசுத்த வாழ்க்கை இருக்காது, தேவனுடைய சித்தம் இருக்காது, தேவனுடைய ஆசீர்வாதம் இருக்காது. அப்ப தேவனுடைய வார்த்தை இல்லாத இடத்துல விளைச்சல் இருக்காது. ஏன்னா சங்கீதம் 1 நம்ம படிக்கிறோம், தெளிவாக சொல்லுது. என்ன சொல்லுது? அதாவது துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகளுடைய வழி நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராது இருக்கிற மரத்தை போல இருப்பான். அவன் செய்கிறது எல்லாம் வாய்க்கும் என்று எழுதியிருக்குது. அப்படின்னு என்ன அர்த்தம்? நாம செய்கிறது எல்லாம் வாய்க்கிறோம் அப்படின்னா நாம தேவனுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவங்களா காணப்படணும். சோ அப்ப தேவனுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னா நாம செய்கிற காரியங்கள் பாத்தீங்க அப்படின்னா வாய்த்தல், அதாவது நாம் செய்கிற காரியத்துல தேவனுடைய கரத்தினுடைய உதவி என்பது இல்லாம இருக்கும். சோ அப்ப நம்ம கவனிக்கும் நம்ம எல்லாத்தையும் நம்ம சுயபலத்திலேயே வந்து நம்ம என்ன செய்வோம், நாம செய்யக்கூடியவங்களா இருப்போம். இப்படித்தான் சுயபலத்துல பல நேரங்கள்ல தேவ பிள்ளைங்களாகிய நம்ம என்ன செஞ்சிருவோம், பல நேரங்களில் விழுந்து போயிருவோம். அதாவது சுயபலத்துல ஒரு காரியத்தை செய்ய போய் அது கஷ்டமா மாறிடும். சோ அப்ப நம்ம கவனிக்கும் போது நீங்க தேவனுடைய வார்த்தையை அறிந்தவர்களா இருப்பீங்க அப்படின்னா நீங்க தேவனுடைய உதவியோடு செயல்படக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க. சரியா? அப்ப தேவனுடைய வார்த்தை அறியலைன்னா தேவனுடைய சித்தத்தையும் அறிந்து கொள்ள முடியாது. அப்ப தேவனுடைய வார்த்தையை அறியாதவராக இருந்தால் எப்பொழுதும் தேவனுடைய சித்தத்தை என்ன செய்ய முடியாது, தெரிந்து கொள்ள முடியாது. அப்ப நீங்க பைபிள் காலேஜ்ல இப்ப படிக்க வந்திருக்கிறீங்க, பைபிளை படிக்க வந்திருக்கிறீங்க, வேதாகமத்தை கற்றுக்கொள்ள வந்திருக்கிறீங்க. என்ன பர்பஸ், என்ன காரணத்துக்காக வந்திருக்கிறீங்க? பொதுவாகவே வேத வசனங்களை படிக்க வந்திருக்கும் போது பொதுவா பாத்தீங்க அப்படின்னா வேதம் என்பது அறிவை வளர்த்துக் கொள்கிறதற்கான ஒரு காரியம் அல்ல. அதாவது அறிவை வளர்த்துக்கிறதுக்கு நம்ம வேதத்தை படிக்க கூடாது. சரியா? வேதம் எதற்காக நமக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னு நம்ம கவனிக்கும் போது பரிசுத்த வேதாகமம் நம்முடைய பரிசுத்த வாழ்க்கைக்காக கொடுக்கப்பட்டது. அப்ப நம்ம கவனிச்சோம் அப்படின்னா நம்முடைய மூளை அறிவை வளர்த்துக்கிறதுக்காக வேதத்தை நம்ம படிக்க போறது இல்ல. வேதத்தை நம்ம படிக்கிறதுக்கான நோக்கம் என்ன, என்ன காரணத்திற்காக நம்ம படிக்கணும்? நம்முடைய வாழ்க்கையை தேவனுக்கு முன்பதாக சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி சரியான நிலையில தேவனுக்கு முன்பதாக ஒரு பரிசுத்த சாட்சியில வாழ்க்கையை வெளிப்படுத்துறதுக்கு நம்ம வேதத்தை படிக்கணும். அப்ப வேதத்தை படிக்கும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒவ்வொரு செயல்பாடுகள்லையும் இது தேவனுக்கு சித்தமா, இது தேவனுக்கு பிரியமா என்பதை அறிந்து செயல்பட ஆரம்பிப்பீங்க. அப்ப வேதாகம கல்லூரி படிக்க வரும்போது நீங்க பகுத்தறிவு உள்ளவங்களா மாறுவீங்க. சரியா? அப்ப முதலாவது கவனிச்சுக்கோங்க, தேவனுடைய வார்த்தை அறிந்தவர்களா நீங்க இருந்தா மட்டும்தான் தேவனுடைய சித்தத்தை அடிப்படையாக கொண்ட உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கையை நம்ம என்ன செய்ய முடியும், வாழ முடியும். சோ அதனாலதான் நான் உங்களுக்கு முதலாவதாக இந்த காரியத்தை தெரியப்படுத்துறேன்.